ஆங்கில மொழி என்பது, குறிப்பாக அந்நிய மொழி என்பது வன்முறை மொழி. அதனால் ஆங்கில மோகம் என்பது வன்முறை மோகம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மண்ணில் நிகழ்த்தப்படுகிற வன்முறை மோகமாக அது இருக்கிறது. ஆங்கில மோகம் என்பது இந்த மண்ணில் வாழ்கிற மக்கள், தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் அல்லது தாய்மொழி பேசுகிற அந்த மக்கள் மீது நிகழ்த்தப்படுகிற ஒரு வன்முறை மொழியாக, வன்முறையாக ஆங்கிலம் என்பது இருக்கிறது. ஒரு சிந்தனை மீது, சுய சிந்தனை மீது நிகழ்த்தப்படுகிற ஒரு வன்முறையாக அது இருக்கிறது. ஏன்னா வந்து அந்நிய மொழி மோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த சிந்தனை என்பது அவ்வளோ ஈஸியாக வராது. சுய சிந்தனை என்பது ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனை, அமைதியை விரும்புகிற சிந்தனை என்பது வராது. ஒரு அமைதியின்மையின் ஆங்கில மோகம் என்பது அமைதியின்மை மீது ஏற்படுகிற ஒரு மோகமாக இருக்கிறது. அழிவு மீது ஏற்படுகிற ஒரு மோகம், ஒரு வன்முறை மீது ஏற்படுகிற ஒரு மோகமாக இருக்கிறது ஆங்கில மோகம் என்பது. அதில் வந்து ஆங்கில மோகத்தை விட்டு தவிர்த்து விட்டு ஒழுங்காக தாய்மொழி மீது மோகம். தாய்மொழி தான் அமைதியை ஏற்படுத்தும், ஒழுக்கத்தை ஏற்படுத்தும், கட்டுப்பாடை ஏற்படுத்தும், பேராசையை தவிர்க்கும். அளவுக்கு அதிகமான ஆசை, பேராசை, பயம், வறுமை பற்றின பயம். வறுமை என்பது அது ஒரு வன்முறை தான். வறுமை என்பது வன்முறையின் ஒரு வடிவம். வறுமை என்பது அப்படி எதுவும் ஏற்பட்டு விடக்கூடாது, எதிர்காலத்தில் வேலை இல்லாமல் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தை கற்கிறோம். ஆங்கிலத்தை கற்றுக்கொண்டால் எங்கே வேணாலும் போய் பொழைக்கலாம். அது வாழ்க்கை முறை மீது ஒரு நிலையான ஒரு இடத்தில் வசிக்கின்ற அந்த மனப்பான்மையின் மீது நிகழ்த்தப்படுகிற ஒரு வன்முறை. நாடோடித்தனமான ஒரு வாழ்க்கை, நாடோடித்தனமான ஒரு வாழ்க்கை மீது உள்ள மோகம்தான் இந்த ஆங்கில மோகம் என்பது. ஏன்னா எங்கே வேணாலும் பொழைக்கலாம், உலகத்தில் எங்கே வேணாலும் வேலை கிடைக்கும். நீ இங்கே தான் இருக்க போகிற, என் பிள்ளைகள் இங்கே தான் இருக்கணும், தமிழ்நாட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு நீ நினைக்க வேண்டாமா? நீ இங்கே இப்போது ஒவ்வொரு பெற்றோர்களும் என்ன நினைக்கணும், நாம் இந்த மண்ணில் தான் இருக்க போகிறோம் அப்படின்னா இந்த நம்ம பிள்ளைகளும் இந்த மண்ணில் தான் இருக்கணும், இந்த தமிழ்நாட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு தானே நினைக்கணும். அந்த பெற்றோர்களுக்கே ஒரு ஆசை, எங்கேயாவது நல்லா நம்ம பிள்ளைகளாவது நல்லா சம்பாதிச்சு நாமளும் இந்த வெளிநாடுகளில் போய் செட்டில் ஆகிடலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை. அப்போ ஒரு நாடோடித்தனமான ஒரு வாழ்க்கை மீது உள்ள ஒரு மோகத்துக்கு இந்த ஆங்கில மோகம் வழிவகுக்கும், ஒரு வழி ஏற்படுத்தி கொடுக்காதா, வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறதுக்கு ஒரு வழி ஏற்படுத்தி கொடுக்காதா அப்படிங்கிறது வந்து அப்படிங்கிற அந்த மோகமாகத்தான் இந்த ஆங்கில மோகத்தை நாம் பார்க்கணும். பெற்றோர்களுக்கு நம்ம பிள்ளைகள் மூலமாவது நம்ம இந்த வெளிநாட்டுக்கு போய் சுற்றி பார்க்க முடியாதா? நம்ம பிள்ளை வந்து வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கலாம், ஆங்கிலம் படித்தா கனடாவில் வேலை பார்க்கலாம், ஐரோப்பாவில் போய் வேலை பார்க்கலாம், அமெரிக்காவில் போய் வேலை பார்க்கலாம். அதன் மூலமாவது நம்ம பிள்ளைகள் மூலமாவது வெளிநாட்டில் போய் செட்டில் ஆக மாட்டோமா? நீ உன் பிள்ளை வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் நாம் இருக்க போகிறோம்னா நீ அப்போ நம்ம பிள்ளைகளும் நம்ம கூட தான் இருக்கணும், அதுக்கு எதுக்கு ஆங்கிலத்தை கற்றுக் கொடுக்கணும்? தமிழ் கற்றுக்கிட்டு தமிழ்நாட்டிலே இருக்கலாமே, தமிழ்நாட்டிலே இருக்கணும்னா தாய்மொழி தெரிஞ்சால் போதாதா, எதுக்கு ஆங்கிலம் அப்படின்லாம் யோசிக்காமல் எதிர்காலத்தில் அப்புறம் இன்னொன்று எதிர்காலத்தில் வந்து அப்போ எல்லாம் இங்கே ஆங்கில மயமாக தான் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக ஆங்கிலமாக மாறிடும். இன்றைக்கி அப்படி தான் நிலைமை ஆகிப்போச்சு. படிப்பு, தொழில் எல்லாமே ஆங்கிலம் கலந்து விட்டது. விஷம் கலந்த மாதிரி, குடிநீரில் விஷம் கலந்த மாதிரி, சாக்கடை கலந்த மாதிரி ஆகிப்போச்சு.
அந்நிய மொழிகள் கலந்து அதனால் மக்களுக்கு ஒரு யூகம், இப்படி ஆயிடணும் அப்படி ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்றைக்கும் இந்த ஆங்கில மோகம் என்றைக்கும் வந்து எல்லாராலையும் அந்நிய மொழியை கற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன்னா அதற்கு எதிரான ஒரு தாய்மொழி பற்றுன்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ என்ன மாதிரி ஆள்களுக்கு எது ஆங்கிலம் தடையாக இருக்கிறது? முயற்சி பண்ணால் எல்லா மொழியும் கற்றுக்கலாம். ஆனால் எனக்கு தன்மானம் தடுக்குதில்ல. ஒரு சுயமரியாதை என்பது எனது மொழியை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். எனது மொழியை நான் விட்டு கொடுக்க, எனது மொழியை நான் பாதுகாக்கிற ஒரு காவலனாக நான் இருப்பேன். எனது தாய்மொழியின் காவலர்களாக நான் இருக்கிறேன். என்னை போல் தான் நிறைய பேர் இருப்பாங்க, தாய்மொழியின் காவலர்களாக இருப்பார்கள். அந்த உணர்ச்சியை நான் இழந்துட்டேன்னா அப்புறம் எனக்கு அந்த பொறுப்பு இல்லைன்னா அந்த பொறுப்பற்றவனாக நான் மாறிவிடுவேன். அந்த பொறுப்புணர்ச்சி தான் என்ன தடுக்குது, அந்நிய மொழியை மீது உள்ள அந்த மோகத்தை தடுக்கிறது. என் தாய்மொழியை எப்படி பாதுகாக்கணும், எனக்கு அந்த கோபம்தான் பிற மொழிகளை கற்றுக்கொள்வதற்கு எனக்கு ஆர்வம் இல்லாமல் செய்கிறது. அதுதான் நோய் எதிர்ப்பு சக்தி என்பது. நோய் எதிர்ப்பு சக்தி, இந்த தாய்மொழியை பாதுகாக்க வேண்டும் என்கிற அந்த எதிர்ப்பு, அந்நிய மொழியை எதிர்க்கின்ற அந்த உணர்வு. எனது மொழிக்கு இடையூறு ஏற்படும் பொழுது அந்நிய மொழியை எதிர்க்கின்ற அந்த நோய் எதிர்ப்பு சக்தி. அந்நிய மொழிங்கிறது அது என்னிடம் திணிக்கப்படும் போது அது நோயாக தெரிகிறது. அந்நிய மொழி அந்நிய பகுதியிலே இருக்கட்டும், அவங்கவுங்க பகுதியிலே இருக்கட்டும், ஆனால் அது என்னிடம் திணிக்கப்படும் போது அது எனக்கு எதிரான ஒரு நோயாக, என்னை அழிக்கின்ற, எனது மொழியை அழிக்கின்ற ஒரு முயற்சியாக, எனது அடையாளத்தை அழிக்கின்ற ஒரு முயற்சியாக மாறும்போது நான் அதற்கு எதிரானவனாக நான் மாறுவேன். அதற்கு எதிரான ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியாக நான் மாறுவேன். அது எனது பொறுப்பு. நான் காவலனாக இருப்பேன். எனது மொழியின் காவலனாக இருப்பேன். எனது மண்ணின் காவலனாக இருப்பேன். எனது மண்ணிலிருந்து தான் இந்த சத்தம் வெளிவருகிறது. எனது மண்ணில் இருக்கிற எனது உடம்பு, இந்த மண்ணிற்கும் எனது உடம்புக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு. இந்த மண்ணில் நிலவும் அந்த தட்பவெட்ப நிலை, அது உருவாக்கிய உடம்பு தான் இது. இந்த உடம்பிலிருந்து வெளிவருகிற சத்தம் தான் இந்த தாய்மொழி. அப்போ நான் இந்த மண்ணின் பெருமையை காப்பாற்ற முயல்கிறேன். இந்த மண்ணிற்கான அடையாளத்தை காப்பாற்ற இந்த மண்ணின் அடையாளம் தான் எனது உடம்பு, எனது நிறம், எனது மொழி, இந்த உடம்பிலிருந்து வெளிவருகிற சத்தம் எனது மொழி. அதை நான் பாதுகாக்கணும். அதை பாதுகாக்காமல் அப்போ நான் இன்னொரு மொழியை நோக்கி ஓடுறேன் அப்படின்னா நான் எவ்வளோ பெரிய கேவலமான அருவருப்பான ஒரு துரோகியாக நான் இருப்பேன். இந்த மண்ணின் துரோகமாக நான் இருப்பேன். இந்த மண்ணிற்கு நான் செய்கிற துரோகமாக எவ்வளோ. அப்போது நீ நாட்டுக்கு துரோகம் இருக்காத, நீ உன் மண்ணுக்கு துரோகம், இந்த நாட்டுக்கு துரோகம் செய்கிறவனாக அந்த மாதிரிலாம் இல்லாமல் உன் மண்ணிற்கு விசுவாசமாக இரு, இந்த மண்ணுக்கு விசுவாசமாக இரு. அதுதான் பொருத்தமானது. இந்த மண் தான் உன்னை உருவாக்கியது. அதுதான் வந்து நமது அடையாளங்களுக்கு, மண் தான் நமது அடையாளங்களை உருவாக்கியது. இந்த மண்ணில் நிலவிய உணவுகளை உண்டு தான் நமக்கு இந்த அடையாளங்கள் உருவாகியது. நமது நிறம், நமது சத்தம், நம் வாயிலிருந்து வருகிற சத்தம், இந்த உடம்பு அடி வயிற்றுலேருந்து அந்த சத்தம் வருது. அந்த சத்தத்துக்கு தேவையான ஆற்றல் அது இந்த மண்ணில் விளைகிற உணவுகளை சாப்பிட்டதால் தான் வந்தது.
இந்த நிறம், இந்த உணர்வு எல்லாமே அப்போ இந்த மண்ணின் அடையாளங்களை பாதுகாக்கிற ஒரு காவலர்களாக இந்த ஆண்களும் பெண்களும் இருக்க வேண்டும். அதுதான் நம்ம வந்து விசுவாச உணர்ச்சி. அந்த விசுவாசத்தை இழந்துக்கிட்டு ஒரு துரோகிகளாக, அந்த மண்ணிற்கு துரோகிகளாக ஒரு மாறக்கூடாது. அது கேவலமான ஒரு வாழ்க்கை, அருவருப்பான வாழ்க்கை. சாக்கடையை உணவாக உண்பது போன்றது. சாக்கடையும் கழிவுகளையும் உணவாக உண்பதற்கு சமானம். இந்த மண்ணிற்கு விரோதமாக சிந்திப்பது, அந்நிய மொழிகளை கொண்டாடுவது அருவருப்பான ஒன்று. அருவருப்பான ஒன்றை சாப்பிடுவதற்கு உணவாக, சாக்கடையை உணவாக உட்கொள்வதற்கு இணையானது.